ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம் ஆரோக்கியமாக சாப்பிடுவதால் நாம் ஆரோக்கியமாக வாழலாம். இன்றைய ஆரோக்கியமான காலை உணவு பார்ப்போம். இயற்கை உணவு: அவல் ஒரு கப்பு, ஒரு பனானா, துருவிய தேங்காய் கொஞ்சம், வெல்லம் கொஞ்சம். இது எல்லாம் மிக்ஸ் பண்ணி சாப்பிடுங்க. இதுதான் இன்றைய ஆரோக்கியமான காலை உணவு. இதில் அதிகமாக நார்ச்சத்து காணப்படுகிறது. இதில் கால்சியம், இரும்புச்சத்து, கார்போஹைட்ரேட், விட்டமின்கள் இப்படி பலவிதமான சத்துக்கள் இதில் உள்ளடங்கி உள்ளது. இதில் கார்போஹைட்ரேட் இருப்பதால் உடலுக்கு உடனடியே ஆற்றலை வழங்குகிறது. அவல் எளிதில் செரிமானம் ஆகக்கூடிய ஒரு உணவுப் பொருள். இது அதனால் செரிமான மண்டலத்தை ஆரோக்கியப்படுத்துகிறது. அவலில் நார்ச்சத்து அதிகமாக இருப்பதால் நீண்ட நேரம் பசி எடுக்காமல் பார்த்து கொள்கிறது. இதில் நார்ச்சத்து நிறைந்திருப்பதால் இரத்த சர்க்கரை அளவை சீராக வைத்திருக்க உதவுகிறது. வெள்ளை அவலை விட சிவப்பு அவல் தான் மிகவும் நல்லது. இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.